அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் 125வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 125 நாட்களும் இவர்கள் எப்படி உண்கிறார்கள், பருகுகிறார்கள், அத்தோடு சண்டையிடுகிறார்கள், அதிலும் வெற்றிகளை குவித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் உண்மை. நான் அடிக்கடி சொல்வது போல, இந்த போர் முடிந்த பிறகு பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியிலே வரும் என்று கருதுகிறோம். இப்போதே மொத்த கவனமும் 124வது நாள் வரைக்கும் கான் யூனிஸில் இருந்தது. கான் யூனிஸில் தோல்வியை ஒத்துக்கொண்டு இஸ்ரேலுடைய 3 படைப்பிரிவுகள் அங்கிருந்து வெளியேறி இருக்கின்றன. அது 271 என்ற படைப்பிரிவு, அடுத்து 241 என்ற படைப்பிரிவு. இவை இரண்டும் காசா பகுதியிலே இருந்து வெளியேறி இருக்கின்றன. இந்த பட்டாலியன்களை பின்வாங்கும்போது அவர்கள் ஏதாவது ஒரு பெயரை சொல்வார்கள். என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், இது அடுத்த கட்டம், யுத்தத்தின் அடுத்த கட்டம் என்று சொல்வார்கள். இப்பொழுது அப்படி அதையும் சொன்ன மாதிரி தெரியவில்லை. இன்னொரு பட்டாலியனும் வெளியேறி இருக்கிறது. 841வது படைப்பிரிவின் 10வது பாகம் புறமுதுகிட்டு ஓடி இருக்கிறது. ஆக 3-4 படைப்பிரிவுகள் ஆயிரக்கணக்கானவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். இஸ்ரேல் இன்னொரு காரணத்தையும் சொல்லும். அது என்னவென்று சொன்னால், எங்களுடைய வேலை முடிந்து விட்டது என்று சொல்லும். வேலை முடிந்து விட்டது என்று சொன்னால் போர் நிறுத்தத்துக்கு இவ்வளோ வேகமாக செல்வானேன்? இப்போ வந்தவர்களில் எத்தனை பேர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்கிறது நாளைக்கு நாளை கழித்து தெரியும். இதனிடையே இஸ்ரேலே ஒத்துக்கொள்ளுகிறது, கான் யூனிஸை மையப்படுத்தி நடத்த யுத்தத்தில் 400க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் ஃப்ரெண்ட்லி ஃபயரில் இறந்துருக்காங்க. அதாவது அவர்களுக்குள்ளாலே பீதி வயப்பட்டு யாருக்கு மேலே யார் சுடுறான்னு தெரியாமல் சுட்டு கொன்னதில் 400 பேர், ஒரு 54 பேர் நேற்று மட்டும்.
அப்போ அங்கே என்ன அந்த யுத்த களத்தில் நடந்திருக்கிறதுன்னு சொன்னால், எவனா கையில் கிடச்சவனா சுடு, ஓடி போயிரு. இனி இந்த ஆயுதங்களை கொண்டு வந்தானுன்னா இல்லை, அதையும் போட்டுட்டு வந்துட்டாங்க. ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு பயங்கர நெருக்கடி. இப்போ பெல்ஜியத்தினுடைய ஒரு மாநிலம் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்று கொண்டு இருந்தது தரமாட்டேன்னு சொல்லிட்டுது. ஜப்பான் தரமாட்டேன்னு சொல்லிடுது. அப்போ இப்படிப்பட்ட பல நாடுகள், ஸ்பெயின் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுது. இப்படி பல நாடுகள் உனக்கு விலைக்கு கூட நாங்கள் தரமாட்டேன்னு சொல்லுது. ஒரு பெரிய ஆயுத நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது. அமெரிக்கா ஓரளவுக்கு கொடுக்குது, ஆனால் அவ்வளோ தான் போட்டுட்டு வர வேண்டியது இருக்கே. இல்லை, நமக்கு ஒரு போராளிகள் குழுக்கு ஒரு நஷ்டம்தான். ஏன்னா நிறைய ஆயுதம் கிடச்சா நிறைய போட்டு வருவான், இன்னொரு ஒரு வருஷத்துக்கு நின்று சண்டை போடுவான். அப்போ இதை இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கொள்கிறது. பிளிங்கன் தான் நேற்று சொல்லியிருக்காங்க. யார்? ஆண்டனி பிளிங்கன், நம்ம அமெரிக்காவினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர், அங்கே உட்காந்துருக்கார். ஒவ்வொரு ஆளாக பார்த்து எப்பா நம்ம வந்து போர் நிறுத்தத்தை ஒத்துக்கிடுவோம் அப்படின்னு. நான் உங்கள்கிட்ட நேற்று ஹமாஸ் போட்ட எதிர் நிபந்தனைகளை பற்றி சொன்னேன். அந்த எதிர் நிபந்தனைகளில் வந்து நத்தியான்குவால் ஒத்துக்க முடியாதான். ஆனால் நான் அவுட்ரைட்டாக அதை நிராகரிக்கன்னு சொல்லலை, நிறைய கரெக்ஷன் வேணும்னு சொல்லியிருக்கார். இப்போ அந்த போர் நிறுத்தத்தை பற்றி பேசுவதற்காக இஸ்மாயில் ஹனாயா ஈஜிப்ட் வந்திருக்கார். ஹமாஸோடைய காசா போராளி தளபதி ஒரு ஆள் எகிப்துக்கு வந்திருக்கார். இவங்களாலெல்லாம் வர முடியுது, பேச முடியுது. இப்போ எகிப்தை தலைநகராக கொண்டு தான் அவங்க சொன்ன பாரிஸ் டாக்குமெண்ட், அதாவது பிரான்ஸோடைய தலைநகருக்கு பேரால் அழைக்கப்படக்கூடிய டாக்குமெண்ட்டு பேசப்படுகிறது. ஏன்னா நான் நேற்று சொன்ன மாதிரி நாங்கள் கொடுத்த சமாதான உடன்படிக்கை தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று. ஹமாஸோட நிபந்தனைகள் கடினமானவை இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும். நம்மை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் கடினமாக இருந்திருக்க வேண்டும். அவன் அழித்ததாவெல்லாம் அவன் திரும்ப கட்டணும். ஏதேசம் ஹமாஸ் அப்படி தான் சொல்லியிருக்கு. இப்போ வேற ஒரு பயத்தை கொண்டு வரான். நான் உங்கள்கிட்ட 124 நாளுன்னு சொல்லியிருந்தேன். கான் யூனிஸில் பயங்கரமான சண்டை நேற்று கொஞ்சம் நடந்துருக்கு, அதுக்கு பிறகு தான் வெளியில் வந்திருக்கான். இப்போ கான் யூனிஸ் பகுதி மத்திய காசா பகுதியில் உள்ளவங்களாம் ரஃபா பார்டரில் ஒதுங்குறாங்கன்னு சொன்னேன். அதனால் அவங்க அவர்களுக்கு ஈஸி டார்கெட். ஒரு குண்டு போட்டால் நிறைய கொத்து கொத்தாக இறப்புறாங்க. ஒரு தடவை போட்டு 20 பேர் இறந்துருக்காங்க. இப்போ அதை தாக்குவதை பற்றி ஆலோசித்து கொண்டு இருக்கிறார்களாம். ஆனால் என்னவோ ஒரு பெரிய அதிசயம் போல் எகிப்து உறுதியாக நிற்கிறது. எகிப்து வந்து அங்கே நான் ஃபிலாடெல்ஃபியா பம்பர் சோனை நான் விடமாட்டேன், அமைக்க விடமாட்டேன். பஃபர் சோன்னா என்ன? அந்த பஃபர் சோனில் 7-14 கிலோமீட்டருக்கு நீளத்துக்கு அவர் பாதுகாப்பு வளையம் வச்சுக்கிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பிளிங்கனும் நீ அதை பேசப்படாதுன்ட்டான். அதனால் சைலண்ட் ஆகிட்டார். யார்? நம்ம நெத்தன்யாகு.
ஆனால் அவருக்கு ஒரு லட்சியம் இருக்குது, அது போர் நீடித்தாதான் அவர் வாழ முடியும்னு சொல்லி அவர் பதவியில் இருக்க முடியும் என்ற லட்சியம் இருக்கிறது. ஆகவே இப்பொழுது ஆயுத பிச்சை கேட்கிறார்கள், ஆயுதமும் இல்லை, சண்டை போட வந்தவனுக்கு பைத்தியமும் பிடிச்சி போச்சு. அப்போ சீஸ்ஃபயர் ஒன்றை தவிர, போர் நிறுத்தம் ஒன்றை தவிர வேறு வழி இல்லை. இப்போ நான் 2 நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன், ஒரு 17.6 மில்லியன் அமெரிக்கன் 6 பில்லியன் அமெரிக்கன் டாலரை வந்து ஓவர் நைட்டாக சாங்ஷன் பண்ணாங்கன்னு. ஆனால் எதிர்கட்சிக்காரங்கள்லாம் சேர்த்து இப்போ தடுத்து விட்டாங்க. அந்த பில்லு உடனே பாஸ் ஆக முடியலை, நாடாளுமன்றம் தடை செய்து விட்டது. அப்போ என்ன செய்கிறது? நம்ம பைடன் சொல்லிட்டார், இந்த ஹவுத்தீஸு கூட சண்டை போட்டு புண்ணியம் இல்லையான்னு. 4-5 பேர் அதை ஸ்டேட்மெண்ட்டாக விட்டாங்க. நிறைய பத்திரிகைகள்லேயும் வந்துட்டு, ஹவுத்தீஸை நாங்கள் தாக்கினோம் சரிதான், ஆனால் அதை செங்கடலில் அவர்களுடைய நடவடிக்கையை கொஞ்சம் தடுக்கவில்லை. ஹவுத்தீஸ் சொன்னாங்க, நாங்கள் ஒரு 81 பேரை இழந்தோம், ஆனால் தாக்குதல் நடக்கிறது. நேற்று 50 நாட்டிக்கல் மைல்ஸில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க, 53 நாட்டிக்கல் மைல்ஸில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்போது எல்லாம் சேர்ந்து அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் குலைந்து விட்டது. எல்லோரும் என்ன தெரியுமா சொல்கிறா? அமெரிக்காவை மட்டும் சொல்லலை, ஐரோப்பிய நாடுகளின் கடல் ஆதிக்கம் ஒரு முடிவுக்கு வந்து விட்டது. குறிப்பாக செங்கடல் ஆதிக்கம். நேற்று நான் உங்களுக்கு ஹிந்து பத்திரிகையினுடைய சிறப்பு கட்டுரையிலிருந்து தான் சில விஷயங்களை சொன்னேன். இப்போ உலகமே ஹவுத்தீசனுடைய ஸ்ட்ராட்டஜி, அவங்களுடைய ஆயுதம், அவங்களுடைய நெஞ்சுரம், இதை பாராட்ட தொடங்கிவிட்டார்கள். இப்போ அவங்களுடைய உறுதி தான் ஐரோப்பாவை நிலைகுலைத்து வருகிறது என்று சொல்கிறார்கள். ஹவுத்திஸ் ஒருபடி மேலே போய் இப்போ ரெக்ரூட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்களாம். அதாவது படைகளுக்கு ஆள் சேர்க்கிறார்கள். படைகளுக்கு ஆள் சேர்க்கிறாங்கன்னா ஏதாவது சுரங்கப்பாதை வழியாக காசா ஈசாங்க அனுப்புவாங்களா என்னான்னு தெரியல. அவங்க ட்ரைனிங்கும் படைகளுக்கு ஆள் சேர்ப்பதும் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இஸ்ரேலு தன்னுடைய ஆதங்கத்தை தீர்க்கிறதுக்கு எங்கே போயிருக்குன்னா வெஸ்ட் பேங்க்குக்கு போயிருக்கு. ஒரு 6000 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கு, நிறைய பேரை வேட்டையாடிருக்கு. ஆனால் அவங்க செக்யூரிட்டியில் இருந்த, அதாவது பாலஸ்தீனியன் செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருந்தவர், அதாவது இஸ்ரேலுடைய ரெக்ரூட்மெண்ட்டு தான். அவர் கோவம் வந்து என்னடா இப்படி பண்ணிகிட்டு இருப்பேன், நான் பார்த்துக்கிட்டா இருப்போம்னு சுட ஆரம்பிச்சிட்டார் இஸ்ரேலிய இராணுவத்தை. இங்கே ஃப்ரெண்ட்லி ஃபயரில் கொஞ்சம் பேர் போனான், அங்கே அவர்கிட்ட இருந்த இவனே வந்து சுட ஆரம்பித்தான். ஒரு 24 வயசு பையன் வெஸ்ட் பேங்க், அதாவது மேற்கு கடற்கரை பகுதிகளில் சுழந்து சுழந்து அடிச்சிருக்கான். இஸ்ரேலிய இராணுவத்தினர் 57 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. கடைசியில் அவனை ஷஹீதாக்கிட்டாங்க. அவன் அதை பற்றி கவலைப்படல. இவன் கோபத்தை எங்கே தீர்க்கிறான்னா, அமெரிக்கா தான் கோபத்தை எங்கே தீர்க்கிறேன்னா ஈராக்கில் ஒரு அட்டாக் பாக்தாதில், அதில் ஒரு முக்கியமான கமாண்டர் இறந்து போயிட்டார் என்ன சொல்லி பாக்தாது ஒத்துக்கிடுது. அதாவது எங்களுடைய தாக்குதல் புண்ணியம் இல்லை, ஆனால் கண்டினியூ ஆகும்னு இப்படியெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் பத்திரிகையாளர்கள் எல்லோரும், அதாவது இராணுவ நோக்கர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள், அமெரிக்காவினுடைய படைகள் சரியாக சிரியாவிலும் ஈராக்கிலும் மாட்டிக்கொண்டது. 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா அடிக்கிறான். எங்கே அடித்தாலும் அவனு தான் இருக்கிறான். நீங்கள் அவன் சாதாரணமாக, நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பேன், அவங்க சாதாரணமாக வந்து இது பண்ணிக்கல. 10 கிலோமீட்டர், ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி, 10 கிலோமீட்டருக்கு ஒரு கமாண்ட் சென்டர் மாதிரி. அவங்க பாக்தாதில் வச்சுருக்க கமாண்ட் சென்டரை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும். அதே மாதிரி சிரியாவில் வச்சுருக்கிறது ரொம்ப சொகுசாக வாழ்ந்த பகுதி, எல்லாத்தையும் அடித்து நிமித்துறாங்க. இப்போ அவன் அமெரிக்காவில் இராணுவத்துக்கு ஆள் சேர்க்குறவன் சொல்கிறான், சேர்க்குறவன் எல்லாம் எவனுமே உருப்படி இல்லை. ஒரு பெரிய கான்ஃபரன்டேஷன் வந்தால் நம்ம ஒரு மணி நேரம் கூட நின்றுக்க மாட்டோம், அதனால் ஆட்களை தர முடியாதுன்னு சொல்கிறான். இருக்கிற அந்தந்த தளத்தில் இருக்கக்கூடிய ஏற்கனவே கொண்டு வந்த ஆட்கள் தான் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதையும் இவர்கள் திருப்பி அடிக்கிறார்கள். இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். சிரியாவிலிருந்து பின் வாங்கும்போது ஈராக்கில் இருந்து பின்வாங்க போகிறேன், ஆனால் எப்படி பின்வாங்கிறது, எப்படி தோற்று ஓடுவது என்பதற்கு ஹை பவர் கமிஷன் ஒன்று போட்டான், HPCன்னு ஒன்றை போட்டான். போட்டு நாங்கள் வந்து ஈராக்கோடைய அரசாங்கத்தோட பேசி கொஞ்சம் கொஞ்சம் பேரை கொண்டு போகணுன்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு ஈராக் இராணுவ அதிகாரியை, அரசாங்க இராணுவ அதிகாரியை கொலை செய்திருக்கணும். இப்போ ஏன் இவ்வளோ தூரம் இழுக்கிறானுவா? இன்னும் ஒரு ISIயோ ஒரு ஏதாவது ஒரு அரபி சொல்ல ஒரு போராளி குழுவை ஏற்படுத்தி அரசாங்கத்துக்கு ஆபத்து இருக்குன்னு காட்டி அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே இருந்தால் தான் ஒன்றை பாதுகாக்க முடியும்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறானுவோம். அந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸு ரொம்ப புத்திசாலித்தனமாக அரசாங்கத்தை நாங்கள் எதுக்கலை, நாங்கள் அமெரிக்காவை தான் எதுக்கிறோம், நீ அமெரிக்கா வெளியே போகணுங்கிறதுல உறுதியாக இருந்து விடுன்னு சொல்லியிருக்காங்க. அவரும் அந்த பிரைம் மினிஸ்டரும், ஈராக் பிரைம் மினிஸ்டரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே நீங்கள் வந்த வேலை ISIL போல உள்ள தீவிரவாத குழுக்கள், அதுவும் அவன் அமெரிக்கா ஏற்படுத்தினது தான், அது இவங்களுக்கு தெரியல, அதில் போராட தான் வந்தீங்க, இப்போ வேலை முடிஞ்சு போச்சு போங்கங்கிறாங்க. நான் ரொம்ப இந்த அக்டோபர் 7க்கு முன்னாடியே சொல்லிகிட்டு இருந்தேன். எப்போ பஷருல் ஆசாத்து வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாரோ அப்போ வந்து இந்த ISIL chapter முடிஞ்சு போச்சுன்னு. அவன் ட்ரம்ப் சொன்னால், நமக்கு வேண்டிய வேலை நடந்த பிறகு நம்ம ஏன் அடுத்தவன் சண்டே போடணுன்னா. குருதுகளுக்கு ஒரு நேஷனை உருவாக்கி வச்சுருக்காங்க, அந்த குருது இன மக்களுக்காக போராடி கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு அந்த அக்கௌண்ட்டில் தான் சதாம் ஹுசேனையும் தூக்கில் போட்டானோ. இப்போ என்ன தெரியுமா சொல்கிறான், உனக்காக நான் ஏன் சண்டை போடணும், அவங்களே ரோட்டில் விட்டான். அவங்க திருந்தி போராளிகள் குழுக்களை சேர்ந்தால் அமெரிக்காவை வீழ்த்துவதற்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தால இந்த கோபத்தை என்ன செய்கிறது, பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய சிறை கைதிகள்கிட்ட காட்டுறான். பயங்கரமான சித்திரவதைகள். ஒரு ஃபோட்டோ சமூக வலைத்தளங்களில் வந்துக்கிட்டு இருக்கு, இப்போ பத்திரிகைகளிலும் வந்துக்கிட்டு இருக்கு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுமா? கவுண்டனாமோ சிறையில், அபு குரைபில் நாய்களை ஏவினார்கள் பெண்கள் மீது. ஆக கேவலமான சித்திரவதைகளை எல்லாம் செய்தார்கள். அத்தனையும் தாங்கி கொண்டு தான் அங்கே இருக்க வேண்டியது இருந்தது. அபு குரைபில் என்ன பண்ணாங்கன்னா, சதாம் வளர்த்து வைத்திருந்த முஸ்லீம் பெண் விஞ்ஞானிகளை அழைத்து கொண்டு போய் ஒரு ஊசி போடுவான், சரும நோய் வந்துடும், ஆந்திராக்ஸ். நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இளைய தலைமுறைக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கும். ஆந்திராக்ஸ்னு ஒரு வித தோல் நோய். அவள் பெத்த பிள்ளைகிட்டே அவள் போகமாட்டாள். அவள் பிள்ளை ஜெயிலில் இருப்பாள். அவள் குழந்தை பார்க்க வந்தனா அவளே என்கிட்ட வராதுன்னு சொல்லுவாள். ஏன்னா இந்த தோல் தொற்று அந்த குழந்தைக்கு வந்துடும். இப்படி டார்ச்சர் பண்ணாங்க. அதை கண்டுபிடிச்சதே ஈராக்கில் உள்ள இந்த பெண்கள் தான் சொல்லி அவங்க மேலே ஒரு பெண்ணின் மீது டாக்டர் ஆந்திராக்ஸ்னே பெயர் குத்துனான். அத்தனையும் தாங்கி கொண்டு போராடி தான் இவனை வெளியில் வரட்டினாங்க. ஆனாலும் தளங்களை வைத்து கொண்டான். ஆக இந்த டார்ச்சரை இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்கான். அதனால தான் அந்த சிறைவாசிகள் சொல்கிறாங்க, எங்களை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் யுத்தத்தை போட்டு இவனை விரட்டுங்க, நமக்குன்னு தனிநாடை கொண்டு வாருங்கள், அப்பொழுது மட்டும்தான் அடுத்த ஜெனரேஷனுக்காவது அடுத்த தலைமுறைக்காவது இது போன்ற டார்ச்சர்களும் கைதுகளும் வாழ்நாளையே சிறையில் போக்குவதும் இருக்காது. நம்ம யஹ்யா சின்வாரை பற்றி ஒரு பதிவில் சொன்னேன். அவன் தாயார் என்ன சொன்னான்னா, நான் 20 வருஷம் ஆச்சு அவனை பார்த்துன்னு. அப்போ 20 வருஷம் தாய் தந்தையர்களே சந்திக்க முடியாமல் அவர்கள் என்ன செய்தார்கள், யுத்தம் செய்து கொண்டு இருந்தார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் இப்பொழுது களத்தில் இருக்கிறார்கள். இன்னொரு புள்ளி விவரம் என்னன்னா, 3000 வீடுகளை இடிச்சிருக்கானோ கான்யூனிஸ்ட் பகுதிகளில். இப்போ ஹமாஸ் வைக்கிறான் ஆப்பு, நீ வந்து இந்த வீடெல்லாம் கட்டித்தராமல் சீஸ்ஃபயர் கிடையாதுன்னு, போர் நிறுத்தம் இல்லை என்று. இப்போ போர் நிறுத்தத்தை அவுட் ரைட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு பிள்ளைங்கன்னு வர வேண்டியதானே, அவர் வரமாட்டேங்கிறார். இந்த இஸ்ரேலிய வார் கேபினெட் சொல்லுது, இது ரொம்ப கஷ்டமான நிபந்தனைகளாக தான் இருக்கே, இருந்தாலும் பேசி பேசி கொஞ்சம் குறைச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அங்கே தான் சுற்றிட்டு இருக்கார். இப்போ எகிப்தில் கூட்டுறாங்க எல்லோரும். அடுத்தது யுனைடெட் ஸ்டேட்ஸ், நியூயார்க் டைம்ஸ் சொல்லுது, யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து ஒரு பாலஸ்தீன தனி நாட்டை அறிவிக்கும். பெரிய பெரிய அதிசயமான, ஆனால் நியூயார்க் டைம் சொல்லக்கூடிய செய்தி உண்மைன்னு நான் உடனே சொல்லிட மாட்டேன். நியூயார்க் டைம்ஸ் சொல்லக்கூடிய செய்தி, சீக்கிரம் இஸ்ரேலை பற்றி கவலைப்படாமல் ஒரு பாலஸ்தீன ஸ்டேட்டை அறிவிச்சிருவாங்க. அடுத்தது உருவாவில் போட்டிருந்தான் பாருங்கள் ஒரு பேன், அதாவது United Nations Relief and Works Agencies, அவங்க தான் இந்த ஏழை மக்களுக்கு கொஞ்சம் பணமும் பெட்ஷீட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் உணவும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மேலே தடையை விதித்தான். 6 பக்கத்துக்கு இஸ்ரேல் ஒரு டாக்குமெண்ட்டை போட்டு தான், இவங்க அக்டோபர் 7 தாக்குதலில் இவங்களும் உண்டுன்னு, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொழிலாளர்களும் உண்டுன்னு. இப்போ எல்லா பத்திரிகைகளும் அமெரிக்காவினுடைய ஸ்கை நியூஸ், யூகேன்னு சொல்லக்கூடிய ஆங்கில நாட்டினுடைய ஸ்கை நியூஸில் இருந்து ஆரம்பித்து எல்லா பத்திரிகைகளும் என்ன சொல்லுது, அவங்க கொடுத்துருக்கையில் ஒரு எவிடன்ஸ் கூட கிடையாது, அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஊழியர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னு. அதை மையப்படுத்தி கொண்டு இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் ரிலீஃப் அண்ட் ஒர்க்ஸ் ஏஜென்சிக்கு, அதாவது நிவாரண பணிகளுக்கு பணம் தர மறுத்தவர்கள் பெரிய அநியாயத்தை செய்கிறார்கள், அவர்களும் இந்த இனப்படுகொலையில் அடங்குவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி பிரான்ஸில் 24 சேனல் அதை ப்ராட்காஸ்டே பண்ணிடுது. அவங்க கொடுத்த 6 பக்கத்து எவிடன்ஸையும் நான் படித்தோம். படித்ததில் ஒரு இது கூட உண்மையாக இல்லை, நத்திங் நியரர் டு ரியல்னு சொல்லி சொல்கிறாங்க, ரியல் எவிடன்ஸ்ன்னு. அதை எதுவுமே தேவைய சாட்சியங்களுக்கு பக்கத்தில் கூட இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். தன்னுடைய ஆதங்கத்தை தான் இன்னும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரேல் காட்டுவதற்கு வான்வெளியில் தாக்குதல். நாசர் ஹாஸ்பிட்டலில் நிறைய டாக்டர் மீது குண்டு விழுந்து இறந்திருக்கிறார்கள். ஆம்புலன்ஸுக்கு மேலே வழக்கம் போல் குண்டு போட்டிருக்கான். ஆனால் அந்த ஆக்சிஸ் நேற்று நான் படித்து காட்டின ஒரு நீல பட்டியல் அங்கே அவனால் தாக்கு பிடிக்க முடியாமல் வெளியே வந்திருக்கான். அப்போ இஸ்ரேல் இந்த பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கு. எல்லா நோக்கர்களும் சொல்ல இன்னும் ஒரு 50-60 நாளுன்னா இஸ்ரேல் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும் என்று. அது வரைக்கும் இவனை இழுக்க மாட்டான். அதான் இவனை பெரிய புத்திசாலியாக என்ன செய்வான், இப்போ சீஸ் ஃபயர்ன்றவான். அதான் அவன் 135 நாளைக்கு சீஸ் ஃபயர் கேட்டிருக்கான். அதுக்குள்ளால அந்த போர் நிறுத்தம் வந்தால் அவர்கள் தங்களை திரும்பியும் ரீஆர்கனைஸ் பண்ணிக்கிடுவாங்கங்கிறது உலகம் அறிந்த உண்மை. ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்குவாங்க. இப்போ கிடைச்சிருக்க வெற்றியெல்லாம் ஒருங்கிணைத்து இவர்களை எப்படி ஒன்றுமில்லாமல் ஆக்குவது என்பதில் அவர் தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை இது பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் எங்கேயுமே போராளிகள் குழு தாக்குதலை நிறுத்தவில்லை. லெபனானில் நடத்தலை. லெபனானுக்கு மண்டி அமைச்சர் பதவி ICJயில் கொடுத்தாங்க. உங்களை நாங்கள் ரெகக்னைஸ் பண்ணுறோங்கிறது அது இன்டைரக்டாக கொடுக்குற ஒரு நாங்கள் காலில் விழுறோங்கிறதுக்கு. அங்கே ஒருத்தன் பெர்மனெண்ட்டாகவே உட்காந்து காலில் விழுந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் ஹிஸ்புல்லா என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாம் ஹமாஸ் முடிவு பண்ணட்டும், நாங்கள் காலையில் வருவோம், ராக்கெட்டுகளை அடிப்போம், ஈஸ்டர்ன் செக்டார் வெஸ்டர்ன் செக்டார்னு அடிப்போம், எங்கள் பாட்டுக்கு போவோம் அப்படின்னு. அவன் நார்தன் இஸ்ரேல் நம்ம கையில் இல்லைன்னு அவனை கையை விட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ டனல்ஸ் வழியாக லெபனானில் இருந்து சுரங்கப்பாதை வழியாக எல்லோரும் படைவீரர்கள் இங்கே வந்து இஸ்ரேலுக்குள்ள அப்பர் கலீலில் சண்டை போடுறாங்கங்கிற செய்தியும் கிடைத்திருக்கிறது. ஆக இந்த யுத்தம் வெற்றி முகத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது போராளிகளை பொறுத்த வரைக்கும். ஆனால் தருகின்ற விலை அப்பாவி மக்களுடைய உயிர். இதை தவிர எதுவுமே செய்யலை. நிறைய ரைட்டர்ஸ் சொல்கிறான், ஹமாஸு கூட இஸ்ரேல் சண்டைக்கே போகல, அப்பாவி மக்கள் மீது தான் அது சண்டைக்கு போகிறது, அது அப்பாவி மக்களைத்தான் அழிக்கிறது என்று. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் சந்தித்த இழப்புகளுக்கு நியாயம் கிடைக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவல்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.